உங்ககிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்கா? ஆனா அது வெறும் யோசனை மட்டும்தானா, இல்ல நிஜமாவே இது ஒரு நல்ல தீர்வுதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை எப்படி நிரூபிக்கிறது? வாங்க, அத பத்தி தான் நாம இப்போ தெளிவா பார்க்க போறோம்.
நம்ம எல்லாருக்கும் திடீர்னு ஒரு பொறி தட்டும் இல்லையா? ஆஹா, இந்த ஐடியா உலகத்தையே மாத்திடும்னு தோணும். ஆனா அதே நேரம் மனசுக்குள்ள ஒரு கேள்வி உறுத்திக்கிட்டே இருக்கும். இது நிஜமாவே நல்ல ஐடியாவா?
அந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க நாம சும்மா யூகம் பண்ண மட்டும் பத்தாது. அதுக்கு தான் இங்க ஒரு எளிமையான ஃப்ரேம் ஒர்க் இருக்கு. இத வச்சு உங்க யோசனை வெறும் கற்பனை இல்ல, அது நிஜமாவே வேலை செய்யும்னு நீங்க நிரூபிக்கலாம். வாங்க, எப்படின்னு பார்க்கலாம்.
சரி, நம்மளோட பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்க. முதல்ல என்ன, அதாவது உங்க புரோட்டோடைப் பத்தி பேசுவோம். அடுத்து எப்படி, அதை டெஸ்ட் பண்றதுக்கான திட்டம். அப்புறம் ஆதாரம், வெற்றியை அளக்க போற மெட்ரிக்ஸ். கடைசியா அந்த ஒரு பெரிய கேள்வியோட முடிக்கலாம். வாங்க, முதல் கட்டத்துக்குள்ள போலாம். என்ன? எந்த ஒரு பதிலையும் தேடுறதுக்கு முன்னாடி நாம எதை வச்சு கேள்வி கேட்க போறோங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். அதுதான் உங்க புரோட்டோடைப்.
புரோட்டோடைப்னா என்ன? பயப்படாதீங்க, இது ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்ல. அது உங்க ஐடியாவோட முதல் வடிவம். அதை மத்தவங்க தொட்டு பார்க்கற மாதிரி இல்லனா பயன்படுத்தி பார்க்கற மாதிரி இருக்கணும். அது ஒரு பேப்பர்ல வரைஞ்ச ஸ்கெட்சா இருக்கலாம், இல்லனா ஒரு கம்ப்யூட்டர்ல கிளிக் பண்ணி பார்க்கற டெமோவா கூட இருக்கலாம்.
முதல்ல உங்க புரோட்டோடைப்புக்கு ஒரு அடையாளத்தை கொடுங்க. அதுக்கு ஒரு பேர் வைங்க, ஒரு வெர்ஷன் நம்பர் கொடுங்க. அப்போதான் அதுல செய்யற மாற்றங்களை ட்ராக் பண்ண ஈஸியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இது ஒரு கிளிக் செய்யக்கூடிய டெமோவா இல்ல வீடியோவான்னு தெளிவா சொல்லுங்க. எந்த குழப்பமும் வேண்டாம்.
அடுத்து, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மத்தவங்க உங்க புரோட்டோடைப்பை சோதிச்சு பார்க்கறத எவ்ளோ முடியுமோ அவ்ளோ சுலபமாக்குங்க. ஒரு நேரடியான லிங்க் கொடுங்க, தேவைப்பட்டா பாஸ்வேர்ட் கொடுங்க. அப்புறம் இதை எப்படி பயன்படுத்தணும்னு ரொம்ப எளிமையா சொல்லுங்க. அவங்க உள்ள வர்றதுக்கு எவ்ளோ கஷ்டப்படுறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கிற ஃபீட்பேக் குறையும். இப்போ ஒரு சூப்பர் டிப். உங்க புரோட்டோடைப் என்னவெல்லாம் செய்யும்னு சொல்றது எவ்ளோ முக்கியமோ அதே அளவுக்கு அது என்னவெல்லாம் செய்யாதுன்னு வெளிப்படையா சொல்லிடுறது ரொம்ப முக்கியம். சில பட்டன்கள் வேலை செய்யாதா? இது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும்தான் செய்யுமா? இந்த எல்லைகளை நீங்க வரையறுக்கும் போது உங்களுக்கு கிடைக்கிற கருத்துக்களும் ரொம்ப துல்லியமா இருக்கும்.
ஓகே, உங்க புரோட்டோடைப் ரெடி. இப்போ அடுத்த கட்டம், பிரிவு 2, எப்படி. இதுல தான் உங்க ஐடியாவை உண்மையான மக்கள் முன்னாடி எப்படி கொண்டு போய் டெஸ்ட் பண்ண போறோம்னு திட்டம் போட போறோம்.
உங்க டெஸ்டிங் பிளான்ல மூணே மூணு விஷயம் தான் முக்கியம். ஒன்னு, நீங்க யாருக்காக இதை செஞ்சிருக்கீங்க, அந்த டார்கெட் ஆடியன்ஸை முடிவு பண்ணுங்க. ரெண்டு, எத்தனை பேர்கிட்ட டெஸ்ட் பண்ண போறீங்க, ஆரம்பத்துல ஒரு சின்ன ஃபோக்கஸ்டு குரூப் போதும். மூணு, அவங்க கிட்ட இருந்து எப்படி கருத்துக்களை வாங்க போறீங்க.
கருத்துக்களை வாங்க ரெண்டு சூப்பரான வழிகள் இருக்கு. சர்வேகள் மூலமா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது எத்தனை சதவீதம் பேருக்கு ஒரு அம்சம் பிடிச்சிருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். ஆனா நேர்காணல்கள்ல தான் அந்த தங்கம் புதைஞ்சிருக்கு. அங்கதான் ஒரு விஷயம் ஏன் பிடிச்சது, ஏன் பிடிக்கலைங்கிற ஆழமான காரணங்கள் நமக்கு தெரிய வரும்.
சூப்பர், டெஸ்ட் பண்ணியாச்சு, கருத்துக்களையும் சேகரிச்சாச்சு. இப்போ பிரிவு 3க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆதாரம். இங்கதான் அபிப்பிராயங்களும் உணர்வுகளும் உறுதியான டேட்டாவா மாறப்போகுது.
இந்த கட்டத்துல தான் இது வேலை செய்யும்னு நினைக்கிறேங்கிற நிலையிலிருந்து டேட்டா படி இது வேலை செய்யும்னு எனக்கு தெரியும்ங்கிற ஒரு உறுதியான நிலைக்கு நீங்க நகர போறீங்க. அளவீடுகள் உங்க யூகங்களை ஆதாரமா மாத்திடும். இதுதான் உங்க ஐடியா மேல உங்களுக்கு உண்மையான நம்பிக்கையை உருவாக்கும். முதல்ல ஈடுபாட்டு விகிதம். இது ஒரு சிம்பிள் கேள்விக்கு பதில் சொல்லும். மக்கள் சும்மா உங்க புரோட்டோடைப்பை பார்க்கறாங்களா, இல்ல உண்மையிலே அது கூட இன்டராக்ட் பண்றாங்களா? நீங்க வச்சிருக்கிற முக்கியமான பட்டன்ஸை கிளிக் பண்றாங்களா? அதிக ஈடுபாடு இருந்தா நீங்க அவங்க கவனத்தை ஈர்த்துட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்து பணி நிறைவு விகிதம். இது ஒரு ரியாலிட்டி செக் மாதிரி. உங்க உதவி இல்லாம ஒரு யூசரால உங்க புரோட்டோடைப்போட முக்கிய வேலையை முடிக்க முடியுதா? உங்க ஆப் ஒரு டிக்கெட் புக் பண்றதுனா அவங்களால உண்மையிலேயே அதை பண்ண முடிஞ்சதா? இது உங்க ஐடியாவோட அடிப்படை செயல்பாட்டுக்கான ஒரு பாஸ் அல்லது ஃபெயில் டெஸ்ட்.
அப்புறம் பயனர் திருப்தி மதிப்பெண். ஏன்னா டேட்டாங்கிறது வெறும் நம்பர்ஸ் மட்டும் இல்ல, அது உணர்வுகளையும் பத்தினது. உங்க புரோட்டோடைப்பை பயன்படுத்தின பிறகு அவங்க எப்படி உணர்ந்தாங்க? சந்தோஷமா, இல்ல குழப்பமா, எரிச்சலா? இந்த உணர்ச்சி பூர்வமான தாக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கடைசியா அந்த கில்லர் மெட்ரிக், மாற்ற நோக்கம். இதுதான் அல்டிமேட் டெஸ்ட். இந்த அனுபவத்துக்கு பிறகு அவங்க நிஜமாவே இதை பயன்படுத்துவாங்களா, இதுக்காக பணம் கொடுப்பாங்களா? இந்த ஒரு கேள்வி உங்க யோசனைய நிஜ உலக மதிப்புடன் நேர இணைக்குது.
இது நம்மள கடைசி கட்டத்துக்கு கூட்டிட்டு வந்துருச்சு. பிரிவு 4, அந்த பெரிய கேள்வி. நாம என்ன, எப்படி, ஆதாரம் எல்லாத்தையும் தனித்தனியா பார்த்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்னு சேர்க்க வேண்டிய நேரம். இதுதான் உண்மையின் தருணம்.
நாம செஞ்ச இந்த எல்லா வேலைக்குமே ஒரே ஒரு நோக்கம்தான். இந்த ஒரு சக்தி வாய்ந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு தான். நம்ம புரோட்டோடைப் நம்ம தீர்மானத்தோட மதிப்பையும் அதோட பயன்பாட்டையும் தெளிவா நிரூபிக்குதா? சுருக்கமா சொன்னா, இது வேலை செய்யுமா? மக்களுக்கு இது தேவையா?
இதுல ஒரு அழகு என்னன்னா, உங்ககிட்ட ஏற்கனவே பதில் இருக்கு. உங்க ஈடுபாட்டு விகிதத்தையும் பணி நிறைவு விகிதத்தையும் பாருங்க. அதுதான் உங்க பயன்பாட்டுக்கான ஆதாரம். அப்புறம் உங்க திருப்தியையும் மாற்று நோக்கத்தையும் பாருங்க. அதுதான் உங்க மதிப்புக்கான ஆதாரம். டேட்டா உங்ககிட்ட கதைய சொல்லும்.
இப்போ இந்த முழு கட்டமைப்பும் உங்க கையில இருக்கு. அடுத்த முறை உங்களுக்கு அந்த அருமையான ஐடியா தோணும் போது என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். அதை எடுத்து சோதிச்சு பாருங்க. நீங்க ஒரு உண்மையான தீர்வை கண்டுபிடிச்சிருக்கீங்களா, இல்ல அது இன்னும் ஒரு அழகான யோசனையா மட்டும்தான் இருக்கான்னு நீங்களே தெரிஞ்சுக்குங்க. உங்க பதில தேடிப்போங்க.